என்ன திட்டுறீங்கன்னு திட்டுகிறீர்கள். நான் சங்கரண்ணா பார்த்து திட்டவே இல்லை. சங்கரண்ணாவை புகழ்ந்து சொன்னேன். சங்கரண்ணா மாதிரி ஒரு ஆள் இல்லவே இல்லை, சங்கரண்ணா மாதிரி ஒரு ஆளு தேடினாலும் கிடைக்காது அப்படின்னு புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிரீன் கலர்ல வா, நீ ஏன் ப்ளூ கலர்ல வர? கிரீன் கலர்ல வா. ரியான் பராக் புகழ்ற மாதிரி தெரியலையே, பயப்புள்ள ஏதோ ஒண்ணு பண்ணுது, என்னன்னு தெரியல. சங்கரண்ணா சங்கரண்ணா இருக்காரே, சங்கரண்ணா அவர் உலகமகா நடிகர். அவரா மாதிரி உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி என்ன மிஸ்டர் சங்கர்? ஓகே, காலையில இருந்து தங்கச்சியை பார்க்கலையே, ஃபீல் பண்ணியா? நீ எல்லாம் அண்ணாவா அண்ணாவா அண்ணா நொன்னா நீ ஆளப்பாரு. காலையிலேருந்து ஒரு தங்கச்சி சாப்பிட்டாளா, என்ன பண்றா, ஏது பண்றா? வாங்க அடுத்து வராங்க அம்மா சீதா அண்ணி. அப்புறம் புருஷர் என்ன பண்றாரு தெரியுமா? ம் இந்த தங்கச்சி விட்டாரு. பத்துமா தங்கச்சி நல்லா இருக்கியம்மா அப்படின்னு கேக்குறாரு. என்ன பண்ணலாம் அவரை? நீங்க காது எனக்கு எனக்கு காது கிடையாது பிடிக்கும். அப்படியா டேவிட்? ஏம்மா சங்கர் அண்ணா இருக்காரு, இப்ப என்ன பிரச்சனை சொல்லுங்க. நந்துமா உன் அண்ணா நடிப்பு தான், நடிகர் திலகத்தின் மறு உருவம் உன் புருஷன். அபிமன்னன் ஹாய் ஹாய் ஹாய். என்னை அருமை திங்க தங்கச்சி சீ சீதா தங்கச்சி வணக்கம். லைக் டன். எனது அருமை ராஜண்ணா வணக்கம். ஐயோ இவங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. அப்பா பாரு, அருமை அருமை அருமை. நந்துமா தலையில் பத்து போட வேண்டியதுதான். போட்டுரு, போடு. பத்து என்ன பதினொன்று கூட போடு. உனக்கு ஐ கிராண்டட். காதலை ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஏற்றுக்கு. இந்த பக்கம் ஓட்டையிலேருந்து அந்த பக்கம் ஓட்டை. தௌசண்ட் லைக் இந்த அவச்சிக்கோ. அப்படியா? நன்றி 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 நன்றி. ஆஹா, எந்த மேட்சும் அடிக்காதவன் இன்னைக்கு அடிக்கிறார் பத்தியா ஜெய்ஸ்வாலு. இரவு வணக்கம் மேடம். வணக்கம். சரி, ஏதோ திட்டுற மாதிரி இருக்கு, ஆனா இனிமே திட்டக்கூடாது சரியா? நோ நோ, அப்படிதான் திட்டுவேன். சாரி சார், ரொம்ப சாரி சார். அப்படிதான் திட்டுவேன், அப்படிதான் திட்டுவேன். அந்த ஷார்ட்ஸ் பாத்தியா சங்கரண்ணே? Like done. ஆமா ஆமா, திட்டுறதா இருந்தா இப்படியே திட்டுங்க, அப்புறமா திட்டக்கூடாது சரியா? ஆ உனக்கு வேணும்னா அங்க போய் கேளுடா, அங்க போய் கேளு. மேடம் மரியாதை இல்லாம பேசுறீங்க. அப்படியா சார், ரொம்ப சாரி. அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். ஏ அப்படிலாம் பேசாதடி. ஆ அப்பா சப்பா சோ சா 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 சு சி சா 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 சி சி சு சு செ சே சை சோ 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 லா லா லி லி லு லு லே லே லை லோ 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 ரா ரா ரி ரி ரு ரு ரே ரே ரை ரோ ரோ ரோ. இப்ப சொல், இப்ப சொல், என்ன சொல்? சங்கரண்ணா லோ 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 பாருங்க ஏதோ வருது. ஹாய் அக்கா வணக்கம். ஹாய் சேது வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சேது, நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா தம்பி? எங்க பஸ் ஓடுதா தம்பி? ஐயோ சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்துக்கிட்டே வருது, ஃபீலிங்காக இருக்கு, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சிவகுமார் அவர்களே எனக்கு இரவு வணக்கம். வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிவகுமார்? பழனிக்கு காலாப்படனாக்கா அது பாலா பழனிக்கு கிளம்புறேன். பழனிக்கு கிளம்புறேன். யாராவது வரட்டும் ஆட்டு அம்பு. ஏ நீங்கள் மட்டும் ஆட்டுக்குள்ள அம்பு விடுவீங்க, பத்து சொல்லு பத்துன்னுவீங்க. நாங்கள் போடக்கூடாதா? உடன்பிறப்பே உனக்கு கஷ்டமாக இருந்தால் எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்புங்க, செலவுக்கு இல்லை. நானே காசு இல்லை, நானே சங்கரன் கிட்ட ஆட்டிய போடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். நான் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்களா? What is your name சகோதரி? கணேசன் அவர்களே, my name is Nandini, channel name is Saganandhu, my husband name is Sagayaraj, my son name is Sai Darshan, எனக்கே மறந்துச்சு. Second son name is Hariharthi.